கல்லாவி காவல்துறையின் சார்பில் பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் வழங்கினர். krishnagiri மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த கல்லாவி காவல் ஆய்வாளர் முத்தமிழ்ச்செல்வன் அவர்களின் ஆணைக்கு இணங்க உதவி ஆய்வாளர் பழனிசாமி தலைமையில் துப்புரவு பணியாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு கொரோனா விழிப்புணர்வு மற்றும் கபசுர குடிநீர் முகக்கவசங்கள் வழங்கப்பட்டது. 10 நிமிடங்களுக்கு மேலாக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பொழுது நோய் தொற்று காரணமாக அதிக உயிரிழப்புகள் ஏற்பட்டு வரும் சூழலில் வீட்டை விட்டு யாரும் வெளியே வர வேண்டாம், தமிழக அரசு அறிவித்த ஊரடங்கு உத்தரவை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும், முகக்கவசம் அணிந்து கொள்ளவும் என விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். உடன் காவல் நிலைய எழுத்தர் பழனி சரவணன் உள்ளிட்ட காவலர்கள் இருந்தனர்.
ஊருக்கெல்லாம் நல்லது. ஸோ இப்போ கொரோனா வைரஸுடைய தாக்கம்.